வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 11ஆம் தேதி 17ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. கும்பராசி. ஸோ உங்களது கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி வந்து வக்கரமாக இருக்குது, 12 இருக்கனால கொஞ்சம் செலவுகள்லாம் கம்மியாக இருக்கும். கூடவே இரண்டாம் அதிபதி குரு வந்து வக்கரம் நிவர்த்தி ஆகிட்டார். ஸோ குடும்பத்திற்காக நிறைய செலவுகள் பண்ணுவீங்க. ஸோ அது சின்ன சின்ன விஷயங்களில் வந்து நல்ல முன்னேற்றங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதெல்லாம் வந்து இயற்கையாக நடக்கும். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம்தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதி வந்து செவ்வாய் வந்து 8ல் இருக்கிறது. அது வந்து 3 8 நாளே கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். அதுவும் சூரியன் செவ்வாய் இருக்கும்போது வேலை செய்கிற இடங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் எமோஷன், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களும் வந்து கொஞ்சம் எமோஷன் வரதுக்கான வாய்ப்புலாம். ஏன் வேலை செஞ்சோன்னா சூரியன் செவ்வாய் இருக்கும்போது மேலதிகாரிகிட்ட வந்து கொஞ்சம் வந்து நமக்கு எமோஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளை புரிஞ்சிக்காமல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் நிறைய வரும். அது 3 8 போது எமோஷன்ஸும் டென்ஷன்ஸும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் தனியாக இருக்காதீங்க, யார்கிட்ட ஃப்ரெண்டுக்கிட்ட கடலை போட போயிடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா வந்து சும்மா எமோஷனாக வந்து டைட்டாக உட்காந்துக்கிட்டு வீட்டில் தனிமையில் இருக்கிறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்காம் அதிபதி, ஸோ நான்கில் வந்து ராகு இருக்கிறது. அதுவும் ஏழாம் அதிபதி சாரத்தில் போகும்போது தாயாருக்கும் மனைவிக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன வந்து டென்ஷன்ஸ் இருந்தாலும் மற்றபடி ஆக்கப்பூர்வமான அது 8ல் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு 16ஆம் தேதி வரை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்து கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் நீச்சமாக தான் ஆவார். பட் இருந்தாலும் இதுக்கு இந்த டென்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும் கண்டிப்பாக. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அப்பா அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா சமயத்தில் வந்து ஏடாவிடமாக பேசுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஐந்தாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதி புதன் வந்து வக்கரமாக இருக்கணும். குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க. பட் இருந்தாலும் எதிரிகளுடைய தொல்லைகள்லாம் கொஞ்சம் கம்மியாக ஓரளவுக்கு வந்து காம்படிஷன் இல்லாமல் ஓரளவுக்கு ஃப்ரீயாக போகிற மாதிரி. பட் கொஞ்சம் ஸ்லோவாக போதும், நம்ம சோம்பேறியாக இருக்கோமோ அப்படிங்கிற எண்ணங்களும் வந்து போகும். 6. ஸோ ஆறாம் அதிபதிக்கு வந்து சனிகுரின் பார்வையினால் பொருளாதாரத்தில் வந்து வேலை செய்கிறவர்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். வருகின்ற ஒரு சேலரி ஹைக்கு, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புகள், சில பேருக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலை கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன சில பேருக்கு வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கும், இல்லை வெளி இடங்களில் வந்து மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி உறவு கொஞ்சம் பார்த்துருந்துக்குங்க. இன்னொரு 16ஆம் தேதி வரை ஒரு டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிட்டீங்களா போதும். மற்றபடி 8ல் வந்து நிறைய கிரகங்கள், 3 கிரகங்கள் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து எமோஷன் ஆகாமல் மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ரொம்ப கோபமாக இருந்தால் அட்லீஸ்ட் வெளியில் போயிருங்க. ஸோ சண்டை சச்சரவுகளில் வந்து ஈடுபடாமல் ஒரு 16ஆம் தேதி வரை கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்து எல்லாமே கிளியர் ஆகும். 9. ஸோ ஒன்பதாம் அதிபதி வந்து கேதோட 10ல் இருக்கனால வேலை செய்கிற இடங்களும் கொஞ்சம் வலு வலுன்னு விழுவீங்க. ஸோ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அப்பாவும் வந்து கொஞ்சம் நம்மக்கிட்ட ஏடாகூடமாக தான் இருப்பார். ஸோ சூழ்நிலை இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக அமைதியாக போட்டிங்கன்னா போதும். கோவப்பட்டு எதுவும் சொதப்பிடாதீங்கன்றது தான் வந்து முக்கியமான விஷயம்.
தொழில் சம்மந்தமான விஷயங்கள் ஏற்றங்கள் வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் வந்து நெருக்கடிகள் இருந்தாலும் எல்லாமே சமாளிச்சிருவீங்க. பெரிய அளவில் வந்து அந்த ஒரு பேக்கப் பவருங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து அந்த ஒரு பவர்ஸ் தான் ரொம்ப மெயின். அது சனி குரு இருக்கும்போது பொருளாதாரத்தில் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும். 11ஆம் தேதி அன்றைக்கி சஷ்டி அன்றைக்கி வந்து முருகர் வழிபாடு, அதுவும் வந்து குழந்தை வர வேண்டிய அந்த முருகர் வழிபாடு பண்ணுறதுனால அழகான குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 13ஆம் தேதி அன்றைக்கி அஷ்டமி அன்றைக்கி காலபைரவர் பூஜை, அதுவும் ராகு காலத்தில் அந்த அஷ்டமிக்கு வந்து பூஜை பண்ணும்போது பகைவர்களை தகர்த்திருவர் காலபைரவர். 14ஆம் தேதி அன்றைக்கி சரஸ்வதி பூஜை, 15ஆம் தேதி ஆயுத பூஜை. ஸோ அந்த ஒரு மாதிரி பூஜைகள் வரும்போதே தான் நம்ம வந்து சில நேரங்களில் வீடே க்ளீன் பண்ணுறோம். ஸோ சில பேர் வந்து ரெகுலராக க்ளீன் பண்ணுவீங்க. ஸோ நம்மளாம் வந்து கொஞ்சம் சோம்பேறி, எந்த இது பார்த்து சொல்கிறது நம்மளேன்னு சொல்கிறது தப்பு, நானே கொஞ்சம் வந்து சோம்பேறி. ஸோ அந்த என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் வரும்போது வீட்டை க்ளீன் பண்ணுறது வந்து ஒரு நல்ல விஷயமா படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நம்ம புழங்குற பொருட்கள், நம்மளோட அன்றாடம் யூஸ் பண்ணுற விஷயங்களை தெய்வமாக பார்க்குறதும் ஒரு நல்ல விஷயந்தான். 16ஆம் தேதி ஏகாதசி அன்றைக்கி வயிற்றுக்கு லீவ் விட்டு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா பெருமாளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. இந்த வாரம் மட்டுமில்லை, வருகின்ற எல்லா வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இறைவனை பிரார்த்து கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.